ஹலோ ஹாய், யாராவது இருக்கீங்களா? எப்பயும் போலதே அப்படின்றீங்களா? யாரும் வரமாட்டாங்க. ஸோ எப்பயும் போல் நம்மளாக பேசுவோம் தனியாக. எல்லாம் சாப்பிட்டாச்சா? சமையலாம் முடிச்சாச்சா? என்ன பண்ணுறீங்க? நான் இப்போ தான் வந்து சட்னிக்கெல்லாம் அரைச்சி வச்சுட்டு வந்தாச்சு. தோசை மட்டும் ஊற்றிக்கணும். யாரோ ஒரு ஆள் வந்திருக்காங்க, யாருன்னு தெரில. ஹாய், யாரோ வர்றாங்க. வந்துட்டாடி வந்துட்டாடி. ஹாய் டி டோமர். இப்படி அனுப்பிட்டாங்க பார்த்தீங்களா? அப்போ வருகிறார். மேலே விளாட்றேன். வந்தவளும் ஓடிட்டா. சோழி முடிஞ்சுச்சு அப்படின்றீங்களா? என்னோடய ஃப்ரெண்டு தான். அவளாவது வந்தான்னு சந்தோஷப்பட்டேன், அவளையும் காணோம். ஐயோ கடவுளே. என்னடி நலமா? ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட வந்து என்னோடய ஃப்ரெண்டை பார்த்து ஒரு எயிட் இயர்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வந்துட்டு நலமான்னு கேட்குறான். ஸோ நலமாக இருக்கேன்டி, பார்த்தாலே உனக்கு தெரியும்ல. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடி என்ன பண்ணுற? சமையலாம் முடிச்சிட்டியா? குட்டீஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? கேமரா இப்படி வச்சேன் மட்டும் ஒரே ஒரு நிமிஷம். ஏன் இப்படி வருதுன்னு தெரியலையே. ஒரே நிமிஷம். ஏய் சுஜா, நீ கேமரா பார்க்குறீல? கேமரா இப்படி தெரியுதா இல்லை இப்படி தெரியுதா? அதை மட்டும் சொல்றி. ஏன்னா இது இப்போ இந்த ஹிம்பலில் வச்சுருக்கேன், அது இப்படி தான் ஹேம கேமரா வந்து ரொட்டேட் பண்ண முடியலன்னு சொல்லி வருது. எப்படி இருக்குது உனக்கு காமிக்குது? நல்லா இருக்கா கேமரா? அதெல்லாம் ஓகேவா காமிக்குதா? லைவ் என்னன்னு சொல்லு, மெசேஜை பண்ணி விடு. இதுலேயே கூட பண்ணு, லைவ்லேயே தனியாக போய் பார்க்க முடியாது நினைக்கிறேன். ஏன்னா நான் இப்படி வச்சுருக்கேன் செல்லை.
ஹீட்ரு போட்டிருக்கேன். இன்னொரு ஆள் வந்திருக்காங்க. அவர்கள் யார் என்று தெரியவில்லை, புரியவில்லை. ஏன் ரெண்டு ஆள் இருக்கீங்க, ஏதாவது பேசுங்க. நானாக பேசுனேன்னா என்னை வேற மாதிரி நினச்சிட்டு போகிறாங்க. சும்மா அப்படியும் ஆன் பண்ணி வச்சுட்டு என் ஃப்ரெண்டுகள்லாம் ஓடிச்சு எவ்வளோ சரி வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு அவள் வாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டா. ஒரு ஒரு லைவை பார்த்தா அவ்வளோ பேர் வர்றாங்க, ஒரு பத்து பேராவது வர மாட்டேறீங்களே. ஸோ சார், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. குட்டீஸ்கெல்லாம் மேலே விளாட போயிட்டாங்க. ஏன்னா இங்கே இருந்தால் கத்திக்கிட்டே இருப்பாங்களா, அதனால் சரி கொஞ்ச நேரம் பிள்ளைங்க இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாங்க, சரி விளாட போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே அனுப்பி விட்டாச்சு. மேலே நான் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். சரி வந்தோடனே தோசையை மட்டும் கொடுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே தூங்க வச்சோம்னா கரெக்டாக இருக்கும்ல. அம்மா காலையிலே லைவ் வருவேன்னு சொல்லியிருந்தேன். பட்டு எங்கே வேலையெல்லாம் முடிச்சு வீடை க்ளீன் பண்ணுறதுக்கே டைம் கரெக்டாக போயிடுச்சு. அதுக்கடுத்து சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லிட்டு தூங்கியாச்சு. அப்புறம் சாயந்தரம் ஷார்ட்ஸ் போடுறதுக்கு ரெடி ஆகிறதுக்கு எடிட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குது டைம். ஒரு நாள் ஃபுல்லுமே எங்கிட்டு லைவ் போட. அப்புறம் நைட் ஆகிடுதா, நைட்டு சமையல் ப்ரிப்பேர் பண்ணுறது, அவங்க கூட விளாடுறது, அப்படியே ஓடிடுது. யார் இந்த ரெண்டு பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க? பட் யாருன்னு தெரியல. ஒன்று சுஜா என் ஃப்ரெண்டு, இன்னொன்று யாருன்னு தெரில. பேசாமல் இருந்தால் அப்படியே நானும் பேசாமல் இருப்பேன். அமைதியாக இருக்க வேண்டியது, அமைதி காத்து. முறைச்சானாவது வருவீங்கன்னு பார்த்து திட்டுறதுக்காண்டியாவது வருவாங்கன்னு பார்த்தா வரமாட்டேன். மகிழ்ச்சி, சிறப்பு சிறப்பு, மிகச்சிறப்பு. லைவை போட்டுட்டு நம்ம ஏதாவது ஒரு வேலையை பார்ப்போம். எப்போ நகை பாலிஷ் போட்டது? ஸோ சார், இன்னும் இன்னும் போடல. அதுக்கு மேலே மேலே அடிச்சுட்டு வீடியோ போட்டுக்கிறதுனால அதுக்கு ஒரு சமையல் இருக்காங்க. நீங்கள்லாம் என்ன சமையல் பண்ணீங்க? ஏதாவது சொல்லுங்க, கேட்போம்.
யாராவது ஏதாவது கமெண்ட் பண்ணால் தானே பேசவே முடியும். என்னம்மா? ம்
எனக்கு எது வேணும்னா சொன்னா பாத்ரூம்ல ஆய் வருது.
தட்டி விட்றாங்க. ம் அதெல்லாம் பேசக்கூடாது, பேசாம.
பாத்ரூம் எல்லாத்தையும் அங்கே இருக்கு.
ம் சரி.
நந்தாயிட்டு போட்டா புதுவெல்லாம் வந்துடும்.
ம்
ஆயிட்டு அங்கேயே போய்
ம் ம் மேடம் வந்துருச்சு.
ம்.
தனக்குட்டி வந்து அது எப்பயும் இந்த ஒரு பிரச்சனை நமக்கு. சொன்ன மாதிரி வீடியோ எடுக்கிற போது நம்ம சாப்பிட்றப்பதே அவங்களுக்கு வர வேலைலாம் வரும். தியா, எங்கள் தியாவுக்கு வர வேலை.
இதெல்லாம் செய்யக்கூடாது. போ போ.
ஏய், அங்கே தான் கதவை சாத்தி விட்டுணுமா? தியா கத்துது வர. யாருக்கும் மனசே உள்ள போல. சரி, எப் என்னதையும் பேசுறதுனால பார்க்குறக்காண்டி ஆள் வர்றாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. சரி, டைமிங்கை மாற்றி பார்ப்போம், அப்பயாவது வருவாங்கன்னு பார்த்தா அப்பயும் இல்லை. அப்படி இருக்கு.
டப்பா அந்த அங்க இருந்து எடுத்து.
எப்படி என்னை இது லைவை போட்டுட்டு நினச்சி உண்டா வச்சுட்டாங்க வேறு. ஐயோ கடவுளே. ம்.
நாளைக்கு சண்டே. இன்னைக்கெல்லாம் லீவு தானே எல்லாருக்கும், வரலாமே லைவுக்கு. ஏன் வர மாட்டேறீங்க? ஓ என்னன்னு தெரில. டைம் எத்தனை? எட்டு இருபது தானே ஆகுது. சமைச்சிட்டு பழகுதோ. சரி ஓகே. நானும் வந்து லைவ் நான் அதையும் சொல்ல, இன்னும் ஒரு நம்ம சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நாங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணி. இப்போ தான் இந்த ஒரு அஞ்சு நாளாக தான் லைவே வர்றோம். அஞ்சா நாலு நாளான்னு சரியாக தெரில. இப்போ தான் வந்துட்டுருக்கோம். ஆனால் யாருமே வர மாட்டாங்க, ஜாயின் ஆக மாட்டாங்களா? அப்புறம் எப்படி வர மனசு தோணும்? ஒரு சில பேர்த்துக்கு தெரியலன்னு சொன்னாங்க, எப்படி வர்றது என்ன ஏதுன்னு. ஒருவேளை தெரியாமல் கூட வராமல் இருக்காங்களா அதுவும் தெரில. பட் ஆனால் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுனா மேலேயே நமக்கு காமிக்கும் விஸ்வா ஜாய்ஸ் லைவ் அப்படின்னு. அது அமுக்குனாலே உள்ளே வந்துடும் டேரெக்டாக. அது பிரச்சனை இல்லை. காட்டுதான் என்ன ஒன்றும் தெரியலை. என்னடா நகரத்தை நோண்டிகிட்டே இருக்கேன்னு நினச்சிக்கிறாதீங்க. ஏதாவது பேசினா தானே பேச முடியும். அதனால லைவ் போட்டு ஒரு கால் மணி நேரம் ஆகி விட்டது என்றால் ஆஃப் பண்ணி விட்டு ஓடி விடுவேன். அவ்வளோவே. இந்த ஒன்று ரெண்டு எனக்கு லக்கி நம்பராக போயிடுச்சு. அதை தவிர மேலே யாரும் வர மாட்டாங்க. சும்மாவே ஒரு சில பேர்லாம் ஃபோன் நோண்டிட்டு இருப்பாங்க. பட் இருந்தாலும் பிடிச்சா தானே வர முடியும் உங்களுக்கு. அப்படி ஆயிடுச்சு. இந்த ஒரு ஆளு தான் நின்றுருக்காங்க. அதுவும் என் ஃப்ரெண்டாக என்னன்னு தெரில. அவளும் மெசேஜ் பண்ண அழகான போட்டான்.
நானும் அப்படியே லைவை போட்டு இந்த நேரத்தை ஃபுல்லாக சுரண்டி முடிச்சிட்டேன். ஓகே, தூக்கமே வந்துருச்சு எனக்கு. சரி, நான் போயிட்டு வரேன். யாருமே ஜாயின் ஆக மாட்டேறீங்க. மன சங்கடத்தில் வந்து நான் வந்து இந்த லைவை முடித்து கொள்கிறேன் மக்களே. ஓகே, நேற்றாவது ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு யாராவது வந்தாதே பேசணுன்ற மைண்ட் இருந்தேன். பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சரி பேசுவோம், அமைதியாகவே இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்ட்டு பேசிகிட்ருக்கேன். சரி ஓகே, ஒரே ஒரு ஆள் இருக்காங்க. பட் அவங்களும் யாருன்னு தெரியவில்லை. அதனால் நான் வந்து போயிட்டு வருகிறேன். போய் வேலைகளை பார்க்க வேண்டியது தான். ஓகே, பார்ப்போம். டைம் இருந்துச்சுன்னா மிஸ் வந்தோடனே கூட லைவ் வரேன். ஒரு அரை மணி நேரம் மட்டும் போடுறேன். மிஸ் வந்தாலுமே ஒன்றும் தெரியல, அந்த ரெண்டு பேர் அவ்வளோதான், அதுக்கு மேலெல்லாம் ஆகாது. தன்சிகா சரி ஓகே, டாட்டா. ஓகே, அப்புறமா பார்ப்போம்.